ஐயா, என் கணவர் பெயர் சிவகுமார், அவர் வேறு பெண் தொடர்பில் இருக்கார், அவர் திருந்த வேண்டும், பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. கொல்லம்குடியில வந்து பாத்தீங்க அப்படின்னா வெட்டுடையார் காளியம்மன் என்ற ஒரு பெயரில் காளிதேவி காட்சி கொடுக்கிறார். சிவப்பு நிற சேவலை அங்கு உயிரோடு காணிக்கையாக நம்ம வந்து விடுகின்ற பொழுது இதிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்குமா.
வடகிழக்கு பகுதி பத்தி சொன்னீங்க, எங்க வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கு.
கட்டாயமா படி எடுத்தாதான் மாற்றம் உண்டு. படியை எந்த அளவிற்கு அவங்க எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நன்மை. பொதுவா பண வரவு அதிகமாகணும்னா ஸ்ரீ சக்கர சிலாசனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அம்பிகை ஆலயத்தை வெள்ளிக்கிழமையில் வழிபட மிக சிறப்பு.
ஐயா, வாழ்க்கையில திரும்பி திரும்பி பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. ஒரு பிரச்சனையை சால்வ் செய்தால் இன்னொரு பிரச்சனை வருது.
பிரச்சனை என்றால் அது கேதுவை குறிக்கும். அந்த கேதுவுக்கு நிவாரணம் அளிப்பவர் யார் என்றால் முருகப்பெருமான். அதிலும் குறிப்பாக திரு ஆவினன்குடியில் திகழக்கூடிய மயிலின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் உங்களுக்கு தீர்வை கொடுப்பார்.
பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு, வடமேற்கு மூலையில பாத்ரூம் கட்டலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. பாலசுப்ரமணியம் சாருக்காக உங்களது விடை.
தாராளமாமா. அதாவது வடமேற்கு மூலையில இரண்டு மூலை இருக்கு. மேற்கு வடமேற்குன்னு ஒண்ணு இருக்குது, வடக்கு வடமேற்குன்னு ஒண்ணு இருக்குது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இது உங்களுக்கான பகுதி. ஏனென்றால் நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல எழுதி அனுப்பிய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நேர்கள் நிறைய பேர் உங்ககிட்ட எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்டு அனுப்பியிருக்காங்க. அவங்க சார்பாக இப்ப அந்த கேள்விகளை நான் அவங்க கிட்ட கேட்கிறேன் சார். சார், முதல் கேள்வி கௌஷிக் சர்வேஷ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, என் கணவர் பெயர் சிவகுமார், அவர் வேறு பெண் தொடர்பில் இருக்கார், அவர் திருந்த வேண்டும், பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. பொதுவா தீய வழி தொடர்புன்னு ஏற்பட்டாலே அந்த இடத்துல ராகு வந்து உச்சமடைகிறது தான் அதற்கு மிக முக்கியமான காரணம். இதிலிருந்து நமக்கு நிவாரணம் அளிப்பதற்கான ஆலயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொல்லம்குடி. கொல்லம்குடியில வந்து பாத்தீங்க அப்படின்னா வெட்டுடையார் காளியம்மன் என்ற ஒரு பெயரில் காளிதேவி காட்சி கொடுக்கிறார். இந்த ஆலயத்திற்கு பரணி நட்சத்திரத்தில் சென்று அம்பிகைக்கு சிவப்பு வஸ்திரம், சிவப்பு குங்குமம் தானம் கொடுத்து கணவர் திருந்த வேண்டும், அவருடைய மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த தவறான எண்ணத்திலிருந்து அவர் மீண்டு வர வேண்டும் என்று வேண்டி சிவப்பு நிற சேவலை அங்கு உயிரோடு காணிக்கையாக நம்ம வந்து விடுகின்ற பொழுது இதிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்குமா.
அம்மா, இதை நிச்சயமா செய்யுங்க. கூடிய விரைவிலேயே நீங்களும் உங்கள் கணவரும் உங்க ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றாக ஒன்றிணைந்து சந்தோஷமாக வாழ எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சார், அடுத்ததாக சங்கீதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, சிவ ஆலயங்களில் தென்கிழக்கு பகுதியில் பள்ளியறை உள்ளது, ஏன் வீட்டிலும் தென்கிழக்கு பகுதியில் படுக்கை அறை வைக்க கூடாது சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சங்கீதா.
ஓகேம்மா. ஆலயம் என்பது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மாக்களாக இறைவன் வந்து காட்சி தரக்கூடிய இடம். மனிதர்களுக்காக வேண்டி இறைவன் வந்து உருவமைப்போடு காட்சி தரக்கூடிய இடமாதால் ஆலயத்திற்கு இருக்கக்கூடிய ஆகம விதிக்கும் வீட்டிற்கும் நிறைய மாறுபாடு இருக்கிறது. வீடு வந்து பாத்தீங்கன்னா முழுமையான அக்னி பகுதி தென்கிழக்கு என்பதினால் அது தூக்கத்திற்கு உகந்த பகுதி அல்ல, ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஆகையினால் கட்டாயம் தவிர்த்து விடுவது நன்று. வீட்டை ஆலயத்தோடு எக்காரணத்தை முன்னிட்டும் கம்பேர் பண்ண வேண்டாம்.
ஓகேங்களா அம்மா, புரிஞ்சுதுங்களா? மிக்க நன்றி. அடுத்ததாக எஸ் டி எஸ் ரீல் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், வடகிழக்கு பகுதி பத்தி சொன்னீங்க. எங்க வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கு, அப்படி இருக்க கூடாதுன்னு நீங்க சொல்லிருக்கீங்க ஐயா, அதை நாங்க கேட்டிருக்கோம். ஆனா நாங்க என்ன செய்வது என்றே புரியவில்லை. நாங்க வீடு கட்டுவதற்கு முன்பு கடன் இல்லாமல் இருந்தோம், வீடு கட்டிய பிறகு கடன் அதிகமா இருக்கு, வருமானம் வருது, ஆனா கடனை அடைக்கவே முடியல, சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க எஸ் டி எஸ் ரீல்.
கட்டாயமா படி எடுத்தாதான் மாற்றம் உண்டு. படியை எந்த அளவிற்கு அவங்க எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நன்மை. ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தஞ்சையில் இருக்கக்கூடிய வாராகிக்கு இலுப்பை எண்ணெய், நல்லா புரிஞ்சுக்கணும், இலுப்பை எண்ணெயால் வாராகிக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயமாக அந்த படி எடுக்கக்கூடிய வாய்ப்பும் சூழலும் உருவாகும்.
ஓகே, இதனுடைய துணை கேள்வியா அமலா சுந்தர் அப்படிங்கிறவங்களும் கேட்டிருக்காங்க. ஈசான்ய மூலையில் மாடி படிக்கட்டு இருக்கு, பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது பரிகாரம் என்பது இடிப்பது தானே தவிர ஆலய வழிபாடு ஒத்து வராது. இடிப்பதற்கான சூழல் உருவாக வாராகியை ஆயில்ய நட்சத்திரத்தில் வழிபடலாம், அதற்கான மாற்றம் கிடைக்கும்.
அருமை சார், உங்க ரெண்டு பேருக்குமே இந்த பதில் நிச்சயமா பயனுள்ளதாக அமையும். கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுங்க, அப்பதான் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக நித்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அவங்க ஒரு சின்ன தொழில் ஆரம்பிச்சிருக்காங்களாம், அதுல மென்மேலும் வெற்றிகள் கிடைக்க பண வரவு ஈர்க்க வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னையிலிருந்து நித்யா அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஓகேமா. பொதுவா பண வரவு அதிகமாகணும்னா ஸ்ரீ சக்கர சிலாசனம் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய அம்பிகை ஆலயத்தை வெள்ளிக்கிழமையில் வழிபட மிக சிறப்பு. அப்படி பார்த்தோம்னா காஞ்சி காமாட்சி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலாம்பிகை, இந்த மாதிரியான தெய்வங்கள் ஸ்ரீ சக்கரத்தால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பெண் தெய்வங்களை வெள்ளிக்கிழமையில் வாசனாதி திரவியங்கள் கொடுத்து வழிபட வெற்றி உண்டு.
அருமை நித்யா, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக நரசிம்மன் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு. ஐயா, வாழ்க்கையில திரும்பி திரும்பி பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, ஒரு பிரச்சனையை சால்வ் செய்தால் இன்னொரு பிரச்சனை வருது, வழி காட்டுங்கள் ஐயா அப்படின்னு இமோஜி கை கூப்பிடுற மாதிரி ஒரு இமோஜி போட்டிருக்காரு நரசிம்மன். அவருக்கான விடை.
பொதுவாகவே பிரச்சனை என்றால் அது கேதுவை குறிக்கும். அந்த கேதுவுக்கு நிவாரணம் அளிப்பவர் யார் என்றால் முருகப்பெருமான். அதிலும் குறிப்பாக திரு ஆவினன்குடியில் திகழக்கூடிய மயிலின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் உங்களுக்கு தீர்வை கொடுப்பார். நீங்க அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை செவ்வாய்க்கிழமையில் தொடர்ந்து எட்டு செவ்வாய்க்கிழமை வழிபட உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
நிச்சயமா இதை செய்யுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக பாலாஜி அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு, வீட்டில் கந்திருஷ்டி அதிகமாக இருக்கு, கந்திஷ்டி தீய சக்திகளை விரட்ட உக்ர தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வீட்டுல உக்ர தெய்வ வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க, நாங்க எங்களை எப்படி காப்பாத்திக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு பாலாஜி. அவருக்கான விளக்கம்.
ஓகேமா, வீட்டில் பொதுவாக உக்ரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதர்வன தெய்வங்கள் என்றைக்குமே யானை அளவு சக்தி கொண்டது. அவர்களை வீட்டில் வைத்து அவர்களுக்கான பராமரிப்பு இல்லை என்ற போது நமக்கு பிரச்சனை. ஆகையினால் அதில் வீட்டில் வழிபடக்கூடாது. உக்ர தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அங்கு பானகம், வெல்லம், எலுமிச்சை சாறு சேர்ந்த பானகத்தை அந்த தேவிக்கோ, வாராகி, பிரத்யங்கரா, கருப்பண்ண சுவாமி இந்த மாதிரி தெய்வங்களுக்கு நைவேத்தியம் செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் செய்யும் பொழுது கண்டிப்பாக திருஷ்டி தோஷத்திலிருந்து விலகலாம். ஆகையினால் ஆலயங்களுக்கு சென்று பானகம் கொடுப்பதன் மூலம் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
சார், எனக்கு ஒரு சந்தேகம், கையில அந்த கயிறு கட்டுறது அந்த மாதிரிலாம் ஏதாவது வச்சுக்கிட்டா அது காப்பாத்துமா சார்?
அதாவதுமா, பொதுவா கயிறு கட்டுறதை பத்தி நான் தப்பு சொல்லலை. கண்டிப்பா அது ஒரு விதத்தில் பாதுகாப்பு. ஏன்னா மந்திரம் முடிச்சதான் அது வந்து கேதுவுக்கு பரிகாரம். கயிறு கட்டுறதுன்றது என்ன? கேதுவுக்கு பரிகாரம். நிறைய மனநோய், அதிக ஆபத்து உள்ளவர்களுக்கு அது சிறந்த பரிகாரம் தான். அதிக பயம் இருப்பவர்கள் தாராளமா கையில கயிறு கட்டிக்கலாம். ஆனா கயிறு கட்டியிருந்தா காப்பு போடக்கூடாது. காப்பு போடும் பொழுது அது ராகு, கயிறு வந்து கேது, அது காலசர்ப்ப தோஷத்தை உருவாக்கும். கயிறு கட்டி இருக்கும் பொழுது காப்பு போடாம மட்டும் பார்த்துக்கோங்க, அப்பதான் அது சரியா வேலை செய்யும்.
அருமை அம்மா, நிச்சயமா உங்களுக்கும் இது பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு, வடமேற்கு மூலையில பாத்ரூம் கட்டலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு பாலசுப்ரமணியம் சாருக்காக உங்களது விடை.
தாராளமாமா. அதாவது வடமேற்கு மூலையில இரண்டு மூலை இருக்கு. மேற்கு வடமேற்குன்னு ஒண்ணு இருக்குது, வடக்கு வடமேற்குன்னு ஒண்ணு இருக்குது. வடக்கு வடமேற்கு பகுதியில தான் நம்ம என்ன பண்ணணும்னா கழிவறை வந்து அமைக்கணும். அது வீட்டோடும் காம்பவுண்டோடும் எந்த விதத்திலும் தொடர்பாகி இருக்கக்கூடாது, படிக்கு கீழ் வரக்கூடாது. அப்படி இருந்தால் தாராளமாக வடமேற்கு பகுதியில் அமைத்துக் கொள்ளலாம்.
ஐயா நிச்சயமா சார் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக பிரணயா நிர்பயா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அவங்க நம்மளுடைய வீடியோஸ் நிறைய பார்ப்பாங்களாம். சுக்கிரன் கேது சேர்க்கைக்கு என்ன செய்ய வேண்டும் ஐயா, ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க பிரணயா.
சுக்கிரன்னா பெண், அதே போல கேதுனா விரக்தி. ஸோ விரக்தி இல்லாத உடலாக அவங்க வச்சுக்கணும். அப்போ உடல்ல நல்ல ஆடை, நல்ல அலங்காரமான ஆடை, நல்ல நகைகள், நல்ல வாசனை பூக்கள், அதே போல வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு, அதிக இனிப்பு பதார்த்தங்களை தானம் வழங்குதல், தானும் சாப்பிடுதல், இது போன்ற நிகழ்வுகள் சுக்கிரன் கேதுவுக்கு சிறந்த ஒரு பரிகாரம். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா யானை முடி வளையல் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்கத்தில் யானை முடி வளையல் போட்டா சுக்கிரன் கேதுவுக்கு சிறந்த பரிகாரம்.
அற்புதம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி. அடுத்ததாக ஃபாத்திமா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. வணக்கம் ஐயா, எங்கள் வீட்டில் தென்கிழக்கு பாதிப்பு இருக்கு, இது சரி செய்ய வழி பரிகாரம் பண வசதி இல்லை, மருந்து செலவு அதிகம், கடன் சுமையும் அதிகம், உதவி செய்யுங்கள், மாற்றம் தேவை, எளிய பரிகாரமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க ஃபாத்திமா.
மாற்றுவதுதான் பரிகாரமா. இதுல வந்து நீங்க கடன் வாங்குறதும் மருந்துக்கு செலவு செய்யறத உங்க வீட்டிற்கு ஒரு முறை செலவு செய்யுங்கள். கடனும் வராது, மருந்தும் வாங்க மாட்டீங்க, உடலும் தேரும். ஆகையினால கடன் வாங்கியாவது வீட்டை சரி செய்யுங்கள். மாற்றம் அப்பொழுதுதான் நிகழும். இந்த உடல்நிலை மாற்றத்திற்கு உங்களுக்கு நன்மை செய்வதற்கு திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை வணங்குங்கள். வெள்ளிக்கிழமையில் நன்மை உண்டாகும்.
ஃபாத்திமாமா நிச்சயமா பண்ணுங்க சார். அவங்க வேற ஏதாவது பண்ணலாமா சார்? அவங்க அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு மனசுல நினைச்சாங்கன்னா ஃபாத்திமாக்காக.
நல்ல உணவுகளை சாப்பிடணுமா. பொதுவாக தென்கிழக்கு அஃபெக்ட் ஆன வீட்டில் பெண்கள் நல்ல உணவு முறை இருக்க மாட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான செயற்கையற்ற உணவுகளை சாப்பிடும் பொழுது மாற்றம் கிடைக்குமா.
ஓகே ஃபாத்திமா, உங்களுடைய வாழ்க்கையின் மாற்றம் உங்க கைகள்லயே இருக்க, நிச்சயமா செயல்படுத்துங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக வாருணேஷ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஆன்லைன் கிளாஸ் நடத்துவீங்களா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
<laughs> நிச்சயமா ஆன்லைன் கிளாஸ்க்கான விஷயம் நிறைய போயிட்டு இருக்கு.
அவருக்கான விடை.
நம்மளுடைய யூடியூபையும் Aanmiga Ula இது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, அதுலேயே தெரியும்.
நீங்க வந்து டைரக்ட் செஷனும் எடுக்கிறீங்க இல்லைங்களா? இப்ப செப்டம்பர் இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும்
கட்டாயமா செப்டம்பர் இருபதுல இருந்து இருபத்தி நாலாம் தேதி வரையும் பிரணவ வாஸ்துவினுடைய வாழ்நாள் ஜோதிட வாஸ்துவையும் கலந்து புரிந்து விதியை வெல்லக்கூடிய பயிற்சி வகுப்பு நடக்கின்றது. ஐந்து நாள் என்னோடு பயணிக்கலாம். அதன் பின் வாழ்நாள் முழுவதும் என்னோடு பயணிக்கலாம். அதற்கான வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதற்கான நம்பரும் உங்களுக்கு சொல்லிடலாமா?
கட்டாயமாமா. அதற்கான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six three eight two six five seven five one two. இதற்கு வந்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள், கட்டணத்திற்கு உட்பட்டது.
வருணேஷ் நோட் பண்ணிக்கோங்க, six three eight two six five seven five one two. Okay, மிக்க நன்றி. அடுத்ததாக அனிமா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, குருஜி ஐயா வணக்கம், காக்கைக்கு தினமும் உணவு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு
அதாவதுமா காக்கைக்கு தாராளமாக உணவு கொடுக்கலாம். இந்த காக்கையை பத்தி ஒரு பெரிய சாப்டர் இருக்கு, நான் அதை நம்ம கண்டிப்பா பேசலாம். ஆனா காக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா காக்கைக்கு உணவு தாராளமாக கொடுக்கலாம். அதை விட கருப்பு நிற பசுவிற்கும் கோமாதாவிற்கும் உணவு கொடுக்கின்ற பொழுது மேலும் நல்ல மாற்றங்கள் இருக்கும்.
ஓகே, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். இதையும் சேர்த்து செய்யுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக உமா சங்கர் அப்படிங்கிறவங்க கண்ணீர் மல்க கேட்டிருக்காங்க, எங்கள் வீட்டில் வாஸ்து சரியில்லை என்று சொல்கிறார்கள் ஐயா, என் கணவர் இறந்து விட்டார், எனக்கும் கேன்சர் வந்து விட்டது, என்ன செய்யலாம், நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு உமா கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான விடை.
பொதுவாமா கண்டிப்பா இந்த தவறு வீட்டுடைய தென்மேற்கு பிரச்சனையால தான் நிகழ்ந்திருக்கும். ஒரு முறை இவர்கள் நேரடியாக ஆலோசனை செய்வது நன்று. ஏன்னா இறப்புன்ற ஒரு சூழல் நடந்திருக்கும் பொழுதும் கேன்சர் அப்படின்ற பொழுதும் அது ஒரு உச்சபட்ச கிரகநிலை. அதை நம்ம நேரடியாக தான் ஆலோசித்து பதில் சொல்ல முடியும். அதற்கு ஆலோசனை பெறுவதற்கே விதி விடணும்னா ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யுங்கள், நன்மை கிடைக்கும்.
நிச்சயமா அம்மா, நிச்சயமா அதை செய்யுங்க. மிக்க நன்றி ஐயா. இன்னைக்கு நிறைய பேருடைய கேள்விகளுக்கு, வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சங்கடங்களுக்கு தெளிவான விடைகளின் வாயிலாக அவங்களுக்கான தீர்வுகளும் கொடுத்தீங்க. கூடவே சார் கிட்ட நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்பர் நோட் பண்ணுங்க, six three eight two six five seven five one two. September இருபதுல இருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய வரம். இதை நோட் பண்ணிக்கோங்க. கோடான கோடி நன்றிகள் ஐயா.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
என்னங்க, உங்க மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரணுமா? உங்களுடைய கேள்விகளை நீங்க எங்க நிகழ்ச்சியில கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. கூடவே உங்க பெயரோட எந்த ஊர்ல இருந்து நீங்க கேட்டிருக்கீங்க அப்படிங்கறதையும் சேர்த்து போஸ்ட் பண்ணுங்க. உங்க சார்பாக அந்த கேள்விகளை சார் கிட்ட நான் கேட்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.